Vikatan T V நேயர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோலிவுட்டோட மோஸ்ட் மேன்லியான ஒரு ஹீரோ அண்ட் ஜூனியர் பிரியாமணி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் தமிழ்லேயே கூடி சீக்கிரத்தில் டப் பண்ணி அவங்களே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்.
Okay,
அப்புறமா எனக்கு தெரிஞ்சு பிரியாமணிக்கு அடுத்து இவங்க தான் நேஷனல் அவார்ட் வாங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் தமிழ் ஃபிலிம்ல.
wow, awesome
இன்னைக்கு
Thank you.
man.
Aadhi and Nikki Galrani, right?
Yes, Nikki Galrani.
உங்க பேர் Rani. Okay, உங்க பேரை நான் வந்து அழகா ப்ரொனவுன்ஸ் பண்றதுக்கு மூணு நாள் ஆச்சு எனக்கு. அந்த நிக்கி கல்ராணினா என்ன, அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருங்க பாவம்.
<laughs>
First
Well, see, Nikki வந்து it's short of Nikita. Nikita is my real name. ஆனால் நிக்கிதான்னு யாரும் கூப்பிட மாட்டாங்க. It's just Nikki. So அதான் சஸ்டெயின் ஆயிடுச்சு. கல்ராணி வந்து is a family name. அதுக்கு வந்து darling ரிலீஸ் அப்புறம் எல்லாரும் தமிழ்நாடுல வந்து கல் ராணின்னு கூப்பிடுறாங்க, கே பண்ணிட்டாங்க. கேரளால பார்த்தா கில் ராணி, ஜில் ராணி பண்ணிட்டாங்க. So it's just just little you know request everybody. எனக்கு ஒரே ஒரு ஃபேமிலி இருக்கு, ஒரே ஒரு ஃபேமிலி நேம், that's Galrani.
Nikki Galrani.
இவங்க வேற நேம் கொடுத்து மாத்திட்டாங்க. <laughs>
Okay sir.
இவங்க எப்பயுமே கலகலான்னு பேசுறதுனால நிக்கி கலகல ராணி அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சேன்.
So everybody is just changing my family name everywhere.
Sir, யாகாவாராயினும் இந்த டைட்டிலே வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு வந்து ஒரு உயிர் மூச்சு கொடுத்த மாதிரி இருக்கு. ஸோ அந்த டைட்டிலை ஃபர்ஸ்ட் யார் சஜஸ்ட் பண்ணுங்க?
டைரக்டர் தாங்க, அண்ணன் தான்.
அண்ணா.
ஆஹ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கிரிப்ட் நீங்க படம் பார்த்தப்ப உங்களுக்கு புரியும். ஆப்டான டைட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். டோட்டல் ஸ்கிரிப்ட் வந்து ஒரு உண்மையான ஒரு சம்பவம் பேஸ் பண்ணி தான் இருக்கு. அந்த சம்பவம் வந்து எ- நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நம்ம வார்த்தையை வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும், அதுதான் கான்செப்ட். ஸோ இதோட பெட்டர் பெட்டர் டைட்டில் வந்து எங்களுக்கு கிடைக்கல.
நீங்க சொல்லுங்க, இந்த ப்ராஜெக்ட்ல வந்து கண்டிப்பா நான் நடிச்சே ஆகணும் அப்படின்னு எந்த ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு தோணுச்சு?
See, honestly speaking, இது வந்து என்னோட first Tamil movie. Yaagavaran was my first Tamil movie. அதுக்கப்புறம் நான் darling பண்ணேன். But Darling happened to release first and mark my debut. And uh, இந்த படம் நான் சைன் பண்ணுறப்போ none of my movies had released. So as a beginner, when I started my career one and a half years back, அப்போ நான் வந்து இந்த படம் சைன் பண்ணேன். And I was very, very happy because uh, Chennai, mummy's uh, hometown, and uh, Tamil first movie. And the main thing, the character வந்து it's very close to how I am in real life. N real life, uh, நான் எப்படி இருக்கேன் real life, it's very, very, very close to that. So I had a lot of things to, you know, pounce on it and just grab it.
அதே மாதிரி ஃப்ரெண்ட்லியான நல்ல லொடலுடன் பேசக்கூடிய ஒரு கேரக்டர் தானே அந்த?
கண்டிப்பா, more than just the talking, I think overall நம்ம எல்லார் கேரக்டர்ஸ் பார்த்தா, என் கேரக்டர் இருக்கட்டும், ஆதி அவங்க கேரக்டர் இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர்ஸ் இருக்கட்டும், எல்லாரும் வந்து it's very realistic. We pretty much Reacted to situations in the movie சீன்ஸில் வந்து நம்ம ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் ஒரு ரியல் லைஃப்ல நார்மல் பர்சன் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் இருந்தால் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறீங்க, it's very relatable,
Legendary directors கூட எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அண்ட் எஸ்பெஷலி சௌந்தர்யா ரஜினிகாந்த் இந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்தவங்களோடய ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அண்ணா கூட ஒர்க் பண்ணும்போது எப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது?
சி அண்ணான்ற விஷயம் வந்து வீட்லயே முடிஞ்சதுங்க. லொக்கேஷன் வரும்போது டைரக்டர் சத்யபிரபாஸ் அப்படிதான். ஸோ அண்ணா கிட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர்ஸ்க்கு ஃப்ரீடம் கொடுப்பாரு. இப்போ வரைக்கும் நான் ஒர்க் பண்ண நிறைய டேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் அண்ணா கிட்ட கூட அது இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போவார். எப்படின்னா, ஒரு சுச்சுவேஷன் கொடுத்துட்டு இந்த சுச்சுவேஷன்ல வந்து நீ நிஜமா உன் லைஃப்ல நடந்தா நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ, நீயே பண்ணி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்து அதுல ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா கொஞ்சம் மைனர் சேஞ்சஸ் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. So that is something that every actor would லவ்ங்க. இதுதான் நீ பண்ணணும் அப்படின்னு சொல்றதோட நீ இப்படி இருந்தா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டு நாங்க பண்ணும்போது அதை இன்னும் கொஞ்சம் you know tidbits கொடுத்து இன்னும் ஹெல்ப் பண்ணி இன்னும் பெட்டர்மெண்ட் பண்றதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ படத்துல நீங்க இது பார்க்கும்போது ரொம்ப நேச்சுரலாகவே இருக்கும். எந்த மட்டும் இல்லை, எல்லா ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ரியா ரியலிஸ்டிக், ரியாலிட்டிக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கும்.
close.
இன்னொரு ஒரு முக்கியமான கொஸ்டின், இது எல்லாருமே கேட்பாங்க, என்னன்னா அண்ணா வந்து தம்பி அப்படின்றனால இந்த ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வந்து நம்ம தம்பிக்கு போகணும் அப்படின்னு கொடுத்தாரா, இல்ல பெஸ்ட் இவர் இவருக்கு தான் சூட் ஆகும் அப்படின்னு கொடுத்தாரா?
இல்லை, பிகினிங் வந்து அண்ணா ஸ்கிரிப்ட் மேலே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது யார் லீட் ஆக்டர் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணலங்க. உண்மையாக சொல்ல போனால் அதுதான். ஸோ ஸ்கிரிப்ட் முடிகிற ஸ்டேஜில் தான் வந்து நான் உங்ககிட்ட நரேட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நரேட் பண்ணாரு. பண்ணக்கப்புறம் இந்த கேரக்டர் நீ பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டார். இப்போ சினிமாவில் வந்து அந்த ஸ்கிரிப்டுக்கு யார் கரெக்டாக இருப்பாங்களோ அவங்கள தான், பொருத்தமாக இருக்கிறவங்கள தான் கொண்டு வந்து வைக்க முடியுமே தவிர இவன் என் மச்சான் இவன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கொண்டு வந்து வைக்க முடியாது. ஸோ அண்ணா இந்த மாதிரி நீ பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க.
மிதுன் சக்கரவர்த்தி சார் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல வந்ததே வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். எப்படி அவர் கோலிவுட் மூவில?
கரெக்டுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அண்ணா வந்து இந்த மாதிரி மிதுன் தாதா இது பண்ணணும், இந்த கேரக்டர் பண்ணணும்னு சொன்னப்ப எங்க எல்லாருக்கும் வந்து ஷாக். நாங்க இப்போ வரைக்கும் படம் பண்ணாதவர் தமிழ்ல இனிமே எப்படி பண்ணுவார்?
ஆ
ஸோ நார்த் இந்தியாவில் பெரிய சூப்பர் ஸ்டார் அவர். ஸோ அப்படி இருக்கும்போது நான் ட்ரை பண்ணி பார்க்குறேனே அப்படின்னு தான் போனார் அவர். அவருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தோம். மிதுன் தாதா அண்ணாவை கேட்ட முதல் கேள்வி வந்து, நான் பண்ண மாட்டேன்னு தெரிஞ்சு கூட நீங்க ஏன் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இல்லை சார், நீங்க ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கேளுங்க, கேட்டதுக்கப்புறம் நீங்க பண்றீங்களோ இல்லையோ it's up to you, it's your decision சொல்லிட்டு இருபது நிமிஷம் கதையை கேட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவர் வந்து அண்ணாவை கேள்வி கேட்டுட்டு இருந்தாரு. இது எப்படி ஆகும், இந்த கேரக்டர் எப்படி இருக்கும், படத்துல கடைசியில என்ன ஆகும், ஸோ என்னோட கேரக்டர் எப்படி முடியும்னு சொல்லிட்டு he was so inquisitive about the the whole script. And I think that is எங்களோட முதல் வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்லாங்க.
உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பேயாட்டம் ஆடுறீங்க, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா சாமி ஆட்டம் ஆடுறீங்க. Because ட்விட்டர்ல எல்லாம் பார்க்கும்போது ஜக்கி வாசுதேவனோட கோட்ஸ் எல்லாத்தையுமே ரீட்வீட் பண்ணிருக்கீங்க.
I basically believe in spirituality.
Okay
நான் ஒரு பெரிய devotee நான் சொல்ல முடியாது, but yeah, I go to temples, I go to churches, I go to dargahs, I and uh, I've always believed in it from the very start. So yeah, it's it's பேய்னா அது அது ஒரு கேரக்டர், அது வந்து work.
Okay
So it's to
பேய்னா வேலை,
ஓகே பட் என்ன ஒரு
கனெக்ஷன் எப்படி வரும்?
பேய்த்தனமா வேலை பார்ப்பாங்க, அதான் சொல்ல வராங்க அவங்க.
அப்படி இல்லை, as in பேய்னா அது darling ஒரு கேரக்டர் இருந்துச்சு.
Okay இல்ல, என்ன ஒரு டவுட் அப்படின்னா மோஸ்ட்லி யங் கேர்ள்ஸ்
That that's how I meant. பேய் என்ன வேலை
அதான் அவங்க சொன்னாங்க.
ready.
அவங்க
That's not how
பேய்னா
master படம் Surya sir பேய்
I
ஆமா,
ஓட்டுறது.
that's not how I wanted to put it across. Anyways, huh?
Yeah, நிறைய Osho books எல்லாம் படிப்பாங்க.
Leave. Yeah, that's I was.
அதை நான் நான் பார்த்திருக்கேன் லொகேஷன்ல.
Uh, yeah.
என்னோட பாதி புக்கும் அவங்க திருடிட்டு போயிட்டாங்க.
I've taken off half his books.
Where is my book, Osho book?
It's at home. Okay, next question. <laughs> Other one.
பாருங்களேன், நீங்க புக்குன்னு சொன்னா அவங்க சிரிச்சதுக்கு காரணமே அதுதான்.
இதான்.
அப்படியே அப்ப இந்த பேய் படம் சீரீஸ் வந்துட்டு இருக்கு.
ம்,
அதுல வந்து பார்த்தோன்னா என்ன பேய் படம் பார்த்துட்டு இருந்தாலும் ஈரம் படம் செம்மையா இருந்ததுல. அது வந்து ஒரு பேய்னு சொல்ல முடியாது, த்ரில்லர்னு சொல்ல முடியாது, மெலோடியஸ் ஒரு ஒரு சின்ன ஒரு ஹாரர் கூட அதுல இருக்காது, ஒரு பிளட் கூட அதுல காட்ட மாட்டாங்க.
கரெக்ட்.
நல்லா இருந்தது.
இப்போ வர நிறைய பேய் படங்கள் வந்து அஹ், சிரிக்க வைக்கிறது. ஸோ பட் ஈரம்ல வந்து there was a genuine attempt behind the the horror genre. ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட், அந்த பொண்ணுக்கு வந்து ஆஃப்டர் மேரேஜ் வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கும். அந்த எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் வந்து எப்படி சால்வ் பண்ணுறான், ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரி இருக்கும். ஒரு அழகான ஒரு ஃபாதருக்கும் டாட்டருக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஒரு ஒரு புருஷனுக்கு அந்த ஒய்ஃப் மேலே வர டவுட் ஒன்று போயிட்டே இருக்கும். So basically there's lot of real emotions involved in Eeram. So maybe that's why they love that film.
But நீங்க வந்து இப்போ பாக்குறதுக்கு நான் பிரியாமணி மாதிரி அண்ட் தமன்னா மாதிரி எல்லாமே சொல்லியாச்சு. எப்படி நீங்க ஒரு மூணு வருஷம் தமிழ் இண்டஸ்ட்ரி
நான் எப்படி அவங்க மாதிரி இருக்க பார்த்தா?
இல்ல இல்ல ஒரு மூணு வருஷம் தொடர்ந்து தமிழ் சினிமால இருப்பீங்களா, இல்ல ரெண்டு ஹிட் கொடுத்தோன்னே பாலிவுட் ஓடி போயிட்டு எங்களெல்லாம் ஏமாத்திடுவீங்களா?
See, uh, South has given me the roots. I've started my career as a South Indian actress, so நான் <clears throat> எந்த லாங்குவேஜ் போனாலும் I've never really planned this.
okay.
Like honestly speaking, நான் ஒரு ஹீரோயின் ஆகணும் இந்த இந்த லாங்குவேஜ்ல நான் மூவி பண்ண எப்போவுமே பிளான் பண்ணல. But this is the place that's given me the roots, so I'm going to be here no matter what.
And sir உங்ககிட்ட final question.
Yes,
Sneha and Prasanna கல்யாணத்தப்போ சொல்லியிருந்தீங்க, ஒரு ஒரே இண்டஸ்ட்ரியில இருக்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, I wish it should happen to me too அப்படின்னு சொன்னீங்க.
இந்த பைட் நான் கொடுத்த நெக்ஸ்ட் வீக்லேருந்தே எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ், யார் அந்த ஹீரோயின், யார் அந்த ஹீரோயின் சொல்லிட்டு. சத்தியமா யாரும் இல்லைங்க. அஹ் ஒரு நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு ஒரே இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா they're living their life together. So I wish them all the best and let's see what will happen in my life அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன் தவிர there is nobody in my life right now. It's just my work. Maybe கூடிய சீக்கிரத்தில் I'll get married. Yes, let's see. I don't know I don't know I don't know who's it gonna be.
Don't know what sir, டெஃபினட்டா you don't know what sir.
I don't know sir. சத்தியமா தெரியாதுங்க. நீங்க தெரிஞ்சா என்கிட்ட சொல்லுங்க. I'll be happy. தேடுறது நிறுத்திடலாம் இனிமே.
இல்ல சார், டெஃபினட்டாக அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க.
Thank you,
and நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு படமே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் சார் இருக்கும்.
thank you,
இந்த ஆதி வந்து இந்த மாதிரி ரெண்டு மூணு படம் பண்ணிட்டாருன்னு ஒருத்தராலேயுமே சொல்ல முடியாது. And definitely we hope for that and all the best for you.
thank you, thank you.
Thank you,
Thank you so much, sir.
Thanks லாட்டுங்க, thank you.
thank you so much, thank you.